உலகம் 2000-இல் அழியும் என்று வதந்திகள் கிளம்பின. இது போன்ற வதந்திகள் அவ்வப்போது கிளம்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. இந்த பூமி தோன்றி சுமார் 400 கோடி ஆண்டுகள் ஆகின்றன என்று சொல்லப்படுகிறது. சமீபத்தில் பூமி சுற்றுவதை நிறுத்திக் கொள்ள வாய்ப்பிருக்கிறது என்ற தகவல் பரவியது. நாம் வாழும் பூமி உண்மையில் சுழல்வதை நிறுத்திவிட்டால் என்ன நடக்கும் என்பதை என்றாவது நினைத்ததுண்டா? அமெரிக்காவைச் சேர்ந்த ஜிம் ஜிம்பல்மேன் என்ற புவியியலாளர் பூமி ஒருமுறை சுழல்வதை நிறுத்திவிட்டால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை தெளிவாக விளக்கியுள்ளார். அவர் கூறியதை இங்கே காண்போம். முதலில் சூறாவளிக் காற்று. பூமி மணிக்கு சுமார் 1670 கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று பகல் இரவு சுழற்சி முறையில் நிலையான காலநிலையை உருவாக்குகிறது. ஆனால் வாயு அடுக்குகளால் ஆன வளிமண்டலம் பூமியின் வேகத்தில் சுழலுவதில்லை. பூமி திடீரென சுழல்வதை நிறுத்திவிட்டால் காற்றின் வேகம் மற்றும் திசையில் மாற்றம் உண்டாவதை உடனடியாக கவனிக்க முடியும். பூமி சுழல்வதை நிறுத்தினால் வளிமண்டலம் இயக்கத்தில் இருக்கும். இதனால் மணிக்கு 1670 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். இது ஒரு சூப்பர்சோனிக் ஜெட் அல்லது வகை 5 சூறாவளியின் வேகத்துக்குச் சமமாக இருக்கும். இந்த மோசமான காற்றால் உலகெங்கிலும் புயல்கள், சூறாவளி உண்டாகும். அவை கடந்து செல்லும் பாதையில் உள்ள அனைத்தையும் அழித்துவிடும். அடுத்து வெள்ளமும் வறட்சியும். பூமியின் பூமத்திய ரேகையில் பாதிப்பு ஏற்பட்டு நீரின் விநியோகத்தை பாதிக்கும். இது பூமத்திய ரேகையில் உள்ள கடல் பகுதிகளை ஆழமாகவும் துருவங்களில் ஆழமற்றதாகவும் ஆக்குகிறது. பூமி சுழல்வதை நிறுத்தினால் சில பகுதிகளில் பெரும் வெள்ளமும் சில பகுதிகளில் வறட்சியும் ஏற்படும். மேலும் ஒரு நாளே ஒரு வருஷமாகும். பூமியின் சுழற்சியினாலே நாள் மற்றும் பருவங்கள் மாறுகின்றன. ஆனால் பூமி சுழல்வதை நிறுத்திவிட்டால் அந்த ஒரு நாளே ஒரு வருடம் அல்லது சுமார் 365 நாள்கள் வரை நீடிக்கும். பூமியின் ஒரு பக்கம் அரை வருடத்துக்குச் சூரியனை எதிர்கொள்ளும், மறுபக்கம் இருளில் இருக்கும். பூமியின் இரண்டு பக்கத்துக்குமான வெப்பநிலையில் வேறுபாடு மிகப்பெரிய அளவில் இருக்கும். 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கூட நிலவலாம். அடுத்தது நோய்கள் அதிகரிக்கும். பூமியின் சுழற்சி விசை காந்த புலத்தை உருவாக்குகிறது. இது பூமியை தீங்கு விளைவிக்கும் சூரிய கதிர்களிலிருந்து காக்கிறது. அதுவே பூமி சுழல்வதை நிறுத்தினால் காந்தப்புலம் பலவீனமடைந்து இறுதியில் மறைந்து போகும். இதனால் மேற்பரப்பு மற்றும் வளிமண்டலம் தீவிர கதிர்வீச்சுக்கு உள்ளாகும். இது ஓசோன் படலத்தைச் சேதப்படுத்தி புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்கும். அதோடு எலக்ட்ரானிக் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளையும் பாதிக்கும். இறுதியாக சுற்றுச்சூழலில் மாற்றங்கள் ஏற்பட்டு பேரழிவுகளுக்கு வழிவகுக்கும். எவை தப்பிப் பிழைக்கும்?
காலநிலையை தாக்குப்பிடிக்க இயலாமல் பல விலங்குகளும் தாவரங்களும் அழியும். ஆழமான பெருங்கடல்கள், நிலப்பரப்புக்கு அடியில் வசிக்கும் உயிரினங்கள் புதிய சூழலுக்கு ஏற்ப தப்பிப் பிழைக்கும். மனிதர்கள் புலம்பெயர்வது, தங்குமிடங்களைக் கட்டுவது அல்லது வேறு ஏதேனும் கிரகங்களுக்கு குடிபெயர்வது போன்ற வழிகளை முயற்சி செய்யலாம். பூமியின் சுழற்சி ஒரு நிலையான வாழக்கூடிய அமைப்பை உருவாக்குகிறது. ஒருவேளை பூமி சுழல்வதை நிறுத்தினால் பேரழிவுக்கு இட்டுச் செல்வதோடு பூமியில் வாழும் அனைத்தையும் பாதிப்புக்குள்ளாக்கும். நன்றி.